இப்படி நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் வடிகட்டி எடுத்து இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுடுங்க. எப்பேற்பட்ட கடுமையான நரம்பு தளர்ச்சியுமே 100% முழுமையாக குணமாகும். ஆண்குறியினுடைய நரம்புகளை எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக மாற்றக்கூடிய அற்புதமான ஒரு வீட்டு வைத்தியம் தாங்க. ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுடுங்க. நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க போதும். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்திக்கலாம். பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்திக்கலாம். அதே அரை ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதையும் சேர்த்திக்காங்க. அதே மாதிரி வெந்தயமும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கலாம். பிறகு நம்ம 10 கருப்பு உலர் திராட்சை எடுத்திருக்கிறோம். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இதை கொதிக்க வச்சு மட்டும் நைட்ல வெது வெதுப்பான சூட்டில் நீங்க சாப்பிட்டுடுங்க. உங்க உடல்ல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல இரும்பு பலத்தை தரக்கூடியது. நம்ம உடம்புல எவ்வளவுதான் நச்சுத்தன்மை இருந்தாலும் அத்தனையும் வெளியேற்றி உடலை நல்ல உற்சாகமா வச்சிருக்கும். இதை நீங்க ஒரே டைம் குடிச்சீங்கன்னாவே உங்க நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிகமான பலத்தை தரக்கூடியது. நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை எல்லாம் முழுமையா கரைச்சி உடலை நல்ல ஸ்லிம்மா வச்சிருக்கும். அதே மாதிரி ஆண்குறியினுடைய விரைப்புத்தன்மையை விடிய விடிய நல்ல டெம்பர் குறையாம வச்சிருக்க இந்த பொருட்கள் அத்தனையுமே ரொம்ப ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைந்த பொருட்கள் தான். இது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. இதை வடிகட்டி ஒரு டம்ளர் விகிதம் நீங்கள் எடுத்துக்காங்க. இது சுவைக்கு வேணும்னா தேனோ அல்லது கருப்பட்டியோ ஏதோ ஒன்று சேர்த்திக்காங்க. சேர்த்து வெது வெதுப்பான சூட்டில் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா போதுங்க, ஒரே மணி நேரத்திலேயே இது வேலை செய்யும். அதே மாதிரி இதை நீங்கள் டெய்லியும் குடிங்க. உங்களுடைய உடலில் பல மாற்றங்களை கண் கூட பார்க்க முடியும். தாம்பத்தியத்திலையும் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. சாப்பிட்டு அதுக்கு பிறகு சொல்லுங்கள்.